ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்ம LP வந்து இன்னைக்கு நம்ம ரமேஷ் அவர்களுடைய நியூ ஆஃபீஸ் ஓப்பனிங்க்கு போயிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி காஸ்டியூமில். ஸோ ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சிரிச்ச முகத்தோட எல்லாருமே எல்பியோட அந்த ப்ரெசன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பயங்கர எனர்ஜியை கொடுத்துருக்கு. பேங்க் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு thanks LP for அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியோட நேம்லாம் போட்டு அழகாக அவங்களோட ப்ரெசன்ஸ்க்கு ஒரு நன்றி, thank you so much டா அப்படிங்கிற அந்த டா இருக்குல்ல, அதில் அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துடைய ஒரு அன்பை அழகாக வெளிக்காட்டுது. ஸோ இந்த இடத்துல வந்து ரமேஷ் அவர்கள் வந்து பேரலாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அடிக்கடி சொல்வார், போஸ்ட்டுமே அந்த ஆஃபீஸ் ரூமில் இது மாதிரிலாம் உட்காந்து போஸ்ட்டும் போட்டிருக்காரு இல்லையா. ஸோ இந்த இடத்துல அவருடைய ஒரு ஸ்பெஷலான இந்த அப்டேட் எல்பி கூட. அங்கே பாருங்கள், அந்த அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அது மாதிரி தான் இருப்பாங்க. பட் எல்லாத்துக்குமே அந்த சிரிச்ச முகம், இங்கே ஃபோட்டோ எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்கன்னா யாருக்கும் சிரிப்பே வராது. ஆனால் நமக்கு பிடிச்சவங்க அதில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த சிரிப்பு வரும். ஸோ அதுதான் ஸ்பெஷல். நேற்று அசார் அவர்கள் சொன்னாங்களே, இன்டர்வியூக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ வரேன் அப்படின்ட்டு எல்பி சொல்லியிருக்காங்களே. எல்பியோட ஸ்பெஷல் என்னென்னா அவங்களுக்கான ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எல்லாத்துக்குமே அந்த ஈக்குவல் ப்ரியாரிட்டி கொடுக்கறது. ஸோ அது அவங்கக்கிட்ட எனக்கும் பிடிச்சது. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.